கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். நல்லவர் வல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். நல்லவர் வல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். நான் கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். நல்லவர் வல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். என்னடா சாமியார் பாடிட்டு இருக்காருன்னு பாக்குறீங்களா? அன்புக்குரியவர்களே, இன்று சிறப்பாக ஒரு சிறந்த புனிதையினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். நான் பாடின உடனேயே நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம், அவங்க தான் புனித செசிலியா, ஒரு கன்னி மறைசாட்சியினுடைய விழா. அன்புக்குரியவர்களே, புனித செசிலியா திருவிழா இன்று கொண்டாடுகிறோம். இவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் பட்ட துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள் இருந்தால் கூட அந்த நேரத்திலே கடவுளை போற்றி புகழக்கூடிய ஒரு மனப்பான்மை இந்த புனிதைக்கு இருந்ததாக வரலாறு கூறுகிறது. அதனால் தான் இன்று